வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த அரவட்லா மலைப்பகுதியில் சுமார் ஏழு வயது மதிக்கத்தக்க பெண் யானை எலும்பு கூடாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், இது தொடர்பாக வனத்துறை தரப்பிலிருந்து என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த அரவட்லா மலைப்பகுதியில பேரணாம்பட்டு வனத்துறையினர் இன்றைய தினம் ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த வனப்பகுதியில மத்தியில பார்த்தோம்னா உயிரிழந்த நிலையில எலும்பு கூட ஒரு யானையினுடைய எலும்பு கூட வந்து அதிகாரிகள் வந்து பார்த்திருக்கிறாங்க. உடனடியா ரோந்து பணியில் ஈடுபட்டவங்க பேரணாம்பட்டு வனச்சரக அலுவலர் ரகுபதிக்கும் மாவட்ட வனத்துறை அதிகாரியான அசோக்குமாருக்கும் தொலைபேசி மூலமா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. உடனடியா மாவட்ட வனத்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்துல வந்து விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா மருத்துவர் ஜெயச்சந்திரன் தலைமையிலான பேரணாம்பட்டு கால்நடை மருத்துவர்களும் சம்பவ இடத்துக்கு வந்து அந்த எலும்பு கூட இருந்த யானையினுடைய பிரேத பரிசோதனையை செய்தாங்க. அந்த பிரேத பரிசோதனையில சுமார் ஏழு வயது மதிக்கத்தக்க பெண் யானை வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரேத பரிசோதனை தெரிய வந்திருக்கு. மேலும் இது சம்பந்தமா பேரணாம்பட்டு வனத்துறையினரும் விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. எலும்பு கூட யானையோட இது வந்து கண்டெடுக்கப்பட்டக்கூடிய சூழல்ல இவ்வளவு நாளா வனத்துறையினர் அந்த பகுதிகளில் வந்து ரோந்து பணியில ஈடுபடலையா அப்படின்ற கோணத்திலையும் வனத்துறை அதிகாரிகள் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. கவிதா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.